Eye till my life is through. Trust me when I say that.
காதல் கை கூடும் நேரம் என் பார்வை நீதான் என்றார். மழைச்சாரல் தூவும் நெஞ்சில்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக நீங்கள் உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்ச உங்கள் பிக்கை ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிஞ்ச டீட்டெயில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிங்க. அதே மாதிரி இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. இதுக்கான ஆப்பில் வந்து உங்ககிட்ட வந்து இல்லைனா இதுக்கான ஆப்க்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து இன்ஸ்டாகிராமோட அக்கௌண்ட்டுக்கான லிங்க் இருக்கும். அக்கௌண்ட் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிட்டு கரெக்டாக ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப் லிங்க்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். உள்ள பார்த்தா ஆப் கால் லிங்க் இருக்கும். கரெக்டாக ஆப்லாம் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த புக் மார்க்ஸுக்கான ப்ராஜெக்ட் லிங்க் இல்லை, நான் வந்து QR கோட வீடியோவிலே சைடில் வந்து ஷோ ஆகும். அதான் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து QR code வந்து ஷோ ஆகும். இல்லை எப்படி ஃபைண்ட் பண்ணணும்னு தெரில. நான் ஒரு வீடியோவே ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன் அப்படி ஃபைண்ட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்து செக் பண்ணி ஃபைண்ட் வந்து பண்ணிங்க. அது இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன். இன்ஸ்டாகிராமில் நான் வீடியோக்கு மேலே வந்து QR code வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து டேட்டாவில் பார்த்துட்டு நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? QR கோடு எடுத்து டேட்டாவோட ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே வீடியோ வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து QR code வந்து எடுத்துக்கலாம் யூடியூப்ல. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப சிம்பிள் தான். நான் வந்து டேரெக்டாகவே எல்லாமே எஃபெக்ட்ல ஆட் வந்து பண்ணிட்டு எல்லா லேயருமே நான் வந்து கொடுத்துருப்பேன். நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்கன்னா எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த க்ரீன் கலராக பாருங்க. இங்கெல்லாம் வந்து 4:5 ரேஷியோவில் வந்து பிக்கை வந்து கிராப் பண்ணோம். நெக்ஸ்ட் தான் நீங்கள் வந்து உங்கள் க்ரீன் கலராக இருக்கிற லேயர்லாம் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண வந்து முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே லாஸ்ட் பார்த்தா ஒரு 2 எஃபெக்ட்டுக்கான லேயர் இருக்கும். அது வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங் வந்துன்னா ஒரு 2 பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டு என்னென்ன பண்ண சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பிக்கான லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துட்டு right side download plus icon option click பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிறீங்களா அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் வந்து பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடில் ஒரு ப்ளஸ் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி பிக்கை வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் சர்க்கிளுக்கு கிளிக் பண்ணிட்டு இந்த ஏரா இருக்கும், ஏரா கிளிக் பண்ணி எண்டுக்கு வந்து போய்ட்டு இப்போ சைடில் இங்கே வந்து கிளிக் பண்ணுங்கள். எண்டுக்கு வந்து போய்ட்டு சைடில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே இருக்க இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த சர்க்கிளினுடைய லென்த்தோட எக்ஸ்ட்ரா இருக்காம இமேஜ் வந்து கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த இமேஜில் இருந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி இந்த சர்க்கிளோ செட் ஆகிடுங்களா. நெக்ஸ்ட் அந்த சர்க்கிள் வந்து ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து கிளியராக வந்து ஷோ ஆகணுமோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே மூவ் அண்ட் ட்ரெஸ் கீழே இருப்பாங்க. மூவ் அண்ட் ட்ரெஸ் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து ஃபேஸ் வந்து கரெக்டாக கிளியராக செட் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு இந்த ஏரா பக்கத்தில் ஒரு ப்ளஸ் சைன் போட்டு ஒரு லேயர் கேப் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்றா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்களா. நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு நெக்ஸ்ட்டு மேலே ஒரு பிக் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே பிக்குன்னு சொல்கிற குரூப் லேயர் கிளிக் பண்ணி குரூப் வந்து போயிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிள்க்கே ஸ்க்ரோல் பண்ணிட்டு எடுத்து வந்துட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்க. இனிமேல் உங்களுக்கு வந்து 2 லேயர் உங்களுக்கு வந்து ஆட் ஆகிருக்கும் ஓகேங்களா. இப்போ ஆட் ஆகிடுச்சா. இப்போ நெக்ஸ்ட் இந்த ஒரு லேயரில் மட்டும் எஃபெக்ட்டில் போனீங்கன்னா அங்கே கீழே இருக்கும், கீழே டவுனில் இருக்க லேயரை கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் வந்து போனீங்கன்னா அந்த ஒரு ரிங்கிங் சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் வந்து ஆஃபில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து சைடில் வந்து இந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த க்ரீன் கலர் லேயர் தான் நெக்ஸ்ட் லாஸ்ட்டு பார்த்துல ஓகேங்களா. நம்ம லாஸ்ட்டாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா டைம் லைன் பார்த்தீங்கன்னா 13:00லேருந்து இது மாதிரி வந்து புக் மார்க் டு புக் மார்க் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணோம். அதை வந்து ஆட் பண்ணிட்டு நம்ம எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி நெக்ஸ்ட் வந்து அங்கே வந்து எடிட் வந்து பண்ணிடலாம் ஓகேங்களா. இப்போ இங்கே வந்துருங்க. டைமில் பார்த்தீங்கன்னா 13:00 வந்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள் க்ரீன் கலர் ப்ளஸ் சர்க்கிளாக கிளிக் பண்ணுங்கள். மீடியம் ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி அந்த ஆட் ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஆட் ஆகி முடிஞ்சுன்னா மேலே ஒரு 3 டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஆர் ஃபில் கேமரா கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் தேர் செட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு கீழே பார்த்தா ஒரு 3 கட் ஆஃப் இருக்கும். தேர்ட் கட் ஆஃப் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து கட் ஆகும். ஒரு இமேஜ் புக் மார்க் ஃப்ரண்ட்டில் நிற்குதுன்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அந்த ஒரே பிக் நான் வந்து லாஸ்ட் டைம் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து book mark to book mark வந்து மல்டி பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி செட் பண்ணுங்க. இங்கே நான் கட் பண்ணுற மாதிரி இது மாதிரி கட் பண்ணாமல் ஒரே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு பிக் நியூ பிக் நியூ பிக்காக ஆட் வந்து பண்ணிட்டு கட் பண்ணிங்க ஓகேங்களா. நான் வந்து ஒரே பிக்காக வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா. கீழே பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். 13:08 ஒரு லேயராக கொடுத்தல, அதுக்கு அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபோர்த் ஒன்றா காப்பி லேயர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்களா. நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த சைடில் இருக்கும் பாருங்கள். அந்த ஃபஸ்ட் லேயருக்கு சைடில் பார்த்தா ஸ்மாலாக ஒரு கண்ணாடி போட்டு ஒரு லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணால் மாதிரி சூஸ் ஆகும் ஓகேங்களா. இப்போ நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணி நெக்ஸ்ட் லேயர் இது மாதிரி செலக்ட் வந்து பண்ணுங்கள். சைடில் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து இது மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகும் ஓகேங்களா. இது மாதிரி ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணினா லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து சூஸ் ஆகும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 லேயர் சம் சூஸ் ஆகும் ஓகேங்களா. சூஸ் பண்ணிவிட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்க பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஸ்மால் எண்டில் ஒரு ஏரா இருக்கும். அந்த ஏரா வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ராப்பராக கிளிக் பண்ணலாம். இது மாதிரி வந்து ஷீட் வந்து ஓப்பன் ஓகேங்களா. ஷீட் வந்து ஓப்பன் ஃபஸ்ட் ஆப்ஷனையும் அந்த லாஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் ஆகிடும். மற்றதெல்லாம் க்ரீனில் இருக்கட்டும் சொல்லிட்டு கீழே ஒரு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இப்போ நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு வந்து நான் கொடுத்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அதை சூஸ் பண்ணிட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் கரெக்டாக இங்கே இருங்க, வேகமாக சொல்லிடுறேன். இப்போ செகண்டாக ஒரு லேயர் இருக்குங்களா கீழே 14:27 இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணால் இந்த லேயர் வந்து காப்பி ஆகிடுமா. நெக்ஸ்ட் வந்து மேலே போங்க. மேலே ஸ்க்ரோல் பண்ணி போய்ட்டு இப்போ ஸ்கிப் பண்ணல, இப்போ ஸ்கிப் பண்ணல லேயர்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணால் 3 லேயர்ஸ் தான் வரும் ஓகேங்களா. சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த பேஸ்ட் ஸ்டைல் சேம் அதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக சூஸ் பண்ண லேயர் கூட அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. ஆட் ஆகி முடிஞ்சோன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்கன்னா இங்கே ஒரு 2 லேயருக்கு அந்த 2 லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த லேயர் வந்து உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும். அது உங்களுக்கு வந்து டாப்பில் வந்து இருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து கலர் ஆப்ஷன் ஆன், இந்த 2 ஆப்ஷன் ஆன் பண்ணிவிட்டுங்க. சைடில் இருக்கு பாருங்கள், இந்த 2 ஆப்ஷன் ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணினா அந்த கேமராக்கான மூலம் இருக்கும் ஓகே. நம்ம அதுக்கு முன்னாடி பேக் வந்துக்கலாம்.
பேக் வந்துட்டு கீழே பாருங்க இருக்கிற ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா சம் ரேஷியோ இருக்கிற பார்த்தா 4:4 சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பாருங்க கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ ஆட் பண்ண போகிறீங்களா பிக்கு ஒன்ஸ் அந்த பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு பிக்கு ஃபில் ஆயிடுச்சுன்னா ஓகே, ஃபில் ஆகலாம் ஒரு வேலை அவுட்டர்லுமே பிளாக் வந்துருக்குன்னா பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்க 3 டாட் கிளிக் பண்ணிட்டு ஒரு ஷீட் ஆகணும். ஷீட்டில் வந்து ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரியாக சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் வந்து உங்களுக்கு செட் ஆகிடும். ஓகேங்களா? செட் ஆகி மேலே பார்த்தா ரேஷியோ டாப்பில் ஒரு ப்ளஸ் ஒரு ஏற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ்பின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு நீங்கள் கிராப் பண்ணீங்களே, இப்போ ஒரு கிரியேட் பண்ணல ஒரு ப்ராஜெக்ட் அந்த ரேஷியோவில் ஒரு பிக் வந்து கிராப் ஆகும். கிராப் ஆகிட்டு உங்களுக்கு வந்து பிக்காக வந்து கேட்கும். ஓகேங்களா? லோட் ஆகிட்டு கீழே அந்த சேவ் ஆஃப் கிளிக் பண்ணி இந்த பிக் வந்து நம்ம சேவ் வந்து பண்ணலாம். இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற பிக் வந்து ரேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு பிக் இதே மாதிரி ஒரு ஒரு பிக்கை ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. ஓகேங்களா? கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்து முடிச்சோன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து லேட் வந்து கொடுத்துருங்க. லேட் கொடுத்து நீங்கள் ஆட் பண்ணி பாரு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இங்கே இருக்கு பாருங்கள் க்ரீன் கலர் லைன் தான். இங்கே க்ரீன் கலர் ஒரு 4 லேயர்ஸ் சம் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி போனால் இங்கே லிரிக்குலாம் கீழே கூட உங்களுக்கு வந்து ஒரு இமேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையுமே நான் ஒன்ஸ் ஒரு லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப் மற்ற லேயரில் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இங்கே இருக்க பாருங்க கீழே இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த நம்பரில் போல ஸ்டார் போட்டு பிரேக்காம வச்சு அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நம்பர் கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் ஒன்று alight motion folder கிளிக் பண்ணிட்டு ஒரு பிக்கை சூஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் இருக்கும் கிராப் பண்ண பிக்கை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்க ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து சம் ரீப்ளேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே எல்லாமே பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. அதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து லைனாக வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணினா அதுக்கு மேலே அது வந்து ஃபோக்கஸ்லாம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருங்க டைமில் பார்த்தீங்கன்னா 1:20 வாங்க அங்கே வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்க, மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. பேக்ரவுண்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு இமேஜ் ஆட் பண்ணிட்டு மேலே 3 கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஃபில் கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துருவாங்க. இங்கே வந்து ஒரு பேக்கில் வந்து ஒரு இமேஜ் வந்து செட் பண்ணோம். நான் வந்து மறந்துட்டேன், ஃபஸ்ட்டே செட் பண்ணியிருந்துக்கணும். ஓகேங்களா? கரெக்டாக இங்கே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பேக்ரவுண்ட் செட் பண்ணிவிட்டு இந்த எண்டு வந்து போய்டுங்க. 4:12 வரைக்கும் போய்ட்டு அந்த இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்துட்டு இந்த இமேஜ் இருக்குது பாருங்கள், அந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்க பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து மைனஸில் வந்து எடுத்துகிட்டு போங்க. மைனஸ் ஒரு நான் வந்து ஒரு 25 சம் செட் பண்ண நினைக்கிறேன். ஓகே, உங்கள் சாய்ஸ் தான், எந்த அளவுக்கு வேணுமோ அதை செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு எந்த அளவுக்கு ஓகேவா இருக்குது, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சூஸ் பண்ணி இந்த ஒப்பாசிட்டியில் இருக்கிற இமேஜ் கிளிக் பண்ணி உங்கள் பாட்டம் ஒப்பாசிட்டி சொல்லுங்கள், பிளண்டிங் ஒப்பாசிட்டி அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஒப்பாசிட்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஒரு 22 சம் வச்சா பக்காவாக இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி இங்கெல்லாம் பிக்கை ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக அவுட்புட் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டெப் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இங்கே இருக்கு பாருங்கள் ஒரு ஸ்கொயர் மாதிரி, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கேமராக்கான விசிபிள் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேமராக்கான ஃபோக்கஸ் வந்து கிடச்சிரும். லிரிக்கு வந்து அது வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ரெட் ஆல்பம் செட்டிங் ஒரு பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து உள்ள எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆஃப் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ நான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன்.